ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சுதா கொங்கரா இயக்கத்தில் PARASAKTHI திரைப்படத்தை பற்றி தாங்க. படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sivakarthikeyan நடிச்சிருக்காரு, ரவி மோகன் நடிச்சிருக்காரு, ஆதர்வா நடிச்சிருக்காங்க, அப்புறம் ஸ்ரீலீலாங்கிறவங்க நடிச்சிருக்காங்க, ஜிவி பிரகாஷ் வந்து மியூசிக் போட்டிருக்காருங்க. படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தி மொழி தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சங்கம் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க, ட்ரெயினை கொளுத்துறாங்க, எல்லா விதமான இதுவும் பண்ணுறாங்க. அந்த மாணவர்களுடைய போராட்டம் வெற்றி அடைஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறதாங்க படத்தோடைய கதை. படம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே வந்து 1960 காலகட்டத்தில் நடந்த இந்தி அந்த கதையை கருவாக வச்சு கதையை நகர்த்தியிருக்காங்க நம்ம சுதா கொங்கோராங்கிறவங்க. படம் வந்து ஆரம்பிக்கும் போதே நம்ம sivakarthikeyan ஒரு ட்ரெயினை கொளுத்துறாரு. அந்த ட்ரெயினுக்குள்ளே ஒரு ஆஃபீஸராக வராரு நம்ம ரவிமோகன். அவர் வந்து இந்த மாணவர்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள யாரையாவது நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறாரு. ஆனால் வந்து அந்த முயற்சி பலனளிக்கலை. நம்ம sivakarthikeyan வந்து மாஸ்க்கு போட்டு கர்ச்சிப்பை வந்து மாஸ்க்காக கட்டி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. எப்படியாவது இவனை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரவி மோகன் வந்து முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அந்த இதுக்குண்டான எந்த விதமும் நடக்காமல் sivakarthikeyan வந்து எஸ்கேப் ஆயிறாரு. இப்படி தாங்க படம் வந்து ஆரம்பிக்குது. படத்தில் ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லி என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துக்கு நம்மளை வந்து நகர்த்தி காட்சிப்படுத்தி கூட்டுட்டு போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து 1960வது வருஷத்தில் உள்ள அந்த காலகட்டத்தில் எப்படி எப்படிலாம் இருந்தது இந்த சென்னை மாகாணம், இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து நல்லா தத்ரூபமாக காட்சிப்படுத்தி அப்படியே கதையை நகர்த்திக்கிட்டு போகிறாங்க. நல்லா பார்க்குறதுக்கு அதெல்லாம் வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா sivakarthikeyan என்ன பண்ணுறாருன்னா, அந்த மாணவர் போராட்டம் நடத்துகிற மாணவர்களை வந்து ஒரு மாணவர் இறந்துடுறாரு. அது ஆரம்பத்தில் இறந்துடுறாரு. அவர் இறந்ததை வந்து துக்கம் தாங்க முடியாமல் அவர் என்ன வர்றாருன்னா, இனிமேல்ட்டு இந்த மாதிரி நம்ம போராட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அப்படியே கைவிடுறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு மாணவர் வந்து போராடுறாரு. இவர் தான் வந்து ஆதர்வா. அவர் ஆதர்வாங்கிறது வந்து இவருடைய தம்பியாக வராரு. யார்? சிவகார்த்திகேயனுக்கு வந்து தம்பியாக வராரு. தம்பியாக வந்து இவர் போராட்டம் நடத்துகிறாரு. இவர் போராட்டம் நடத்தின உடனே sivakarthikeyan வந்து இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம்டா, நம்ம வந்து முறையிடலாம், நம்ம அரசாங்கத்திலே முறையிடலாம், நம்ம மனு கொடுக்கலாம், புகார் கொடுக்கலாம், இந்த மாதிரி நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் வந்து ஆதர்வா வந்து அவர் பேச்சை வந்து கேட்குறாரு. திடீர்னு கேட்க மாட்டேங்கிறாரு. ஒரு குசும்புக்காரராக வராரு. திடீர்னு வந்து சரிங்கிறாரு. இல்லை இல்லை இதெல்லாம் வந்து அவங்களாம் வந்து கேட்க மாட்டாங்க, இவங்க நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இவரே போராட்ட காலத்தில் இறங்கி ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இறந்துடுறாரு. தம்பி இறந்ததும் இன்னும் போராட்டத்தை விரிவுபடுத்துகிறாரு நம்ம sivakarthikeyan. இப்படியே ரவிமோகன் sivakarthikeyan, ரவிமோகன் sivakarthikeyan இப்படியே ஃபைட்டிங்லேயும் படம் கதை அப்படியே நகருது. காதல் சென்டிமெண்ட்டு அப்படியே வருது.
மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய பஞ்சாங்கம், பழைய இந்த தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக இந்தி ஒழிக, பழைய குப்பை மூளை இருக்கிறவங்களுக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். டெக்னாலஜி இப்போ மாறிடுச்சு. இப்போ வந்து யாரும் எங்கே போயும் பொழைக்கலாம், யாரும் எதுவும் பேசலாம், எதுவும் எங்கேயும் இருக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த படம் வந்து கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாராருக்குள்ள படம் மாதிரி எனக்கு தெரியுது. ஒரு சாரார் பார்க்கலாம், ஒரு சாரார் பார்க்க முடியாதுங்கிற கதைக்களத்துக்கு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பொங்கலுக்கு படத்தை படமாக எடுத்தால் நல்லா ரசிக்கிற மாதிரி, எல்லாரும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சாராருக்குள்ள படம் அப்படிங்கிறதுனால வந்து பாதி பேர் ரசிக்கிறதுக்கு அப்படிங்கிறது கஷ்டம்தான். என்ன பண்ணுறது, இருந்தாலும் வந்து பொங்கல் அதுவுமா விட்டுருக்காங்க. வேறு தலை எழுத்து, வேறு வழியே கிடையாது. போய் பார்க்கணுன்னா பார்த்து தான் ஆகணும். மைனஸ் படத்தில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நல்லாயிருக்கு. அப்புறம் கொஞ்சம் லேக் ஆகுது. அப்புறம் இன்ட்ரோல் வந்து சூப்பராக ஆகுது, சூப்பராக விடுறாங்க. அப்புறம் இன்ட்ரோலுக்கு அப்புறம் படம் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அரசியல் கட்சிகளை வந்து அந்த அரசியல் கட்சிக்குள்ளே ஒரு கட்சி சித்தாந்தத்தை நல்லா திணிச்சிருக்காங்க அந்த படத்தில், PARASAKTHI படத்தில். மொத்தத்தில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு நார்மல் என்டர்டெயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக போய் பார்க்கலாம். ரொம்ப பெருசாக ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. தமிழ் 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 தமிழ்னு சொல்லி அந்த காலத்தில் நடந்தது இந்த காலத்துக்கு எதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு ஒன்றும் புரியலை. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு இன்னும் தெரியலை நம்மளுக்கு. முதல்ல வந்து தமிழ் நல்லா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அரசியல் உங்களுடைய மெசேஜை நீங்கள் சொல்கிறா இருந்தால் தெருவில் இருந்து ஒரு போர்டில் இருந்து ஆரம்பித்தாலே தமிழ் நல்லா வளரும். எல்லா இடத்துலையும் இங்கிலீஷை நல்லா 50-60 வருஷமாக பரப்பி விட்டுட்டு இன்றைக்கி இந்த படம் வந்து என்ன பேச போகுது, இந்த படத்தால் என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்ல நிறைய கொஸ்டின் மார்க் தான். உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா போய் பார்க்கலாம். அதாவது வந்து இந்திய உணர்வு இருக்கிறவங்களுக்கு இந்த படம் வந்து பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். தமிழ் உணர்வு, ரொம்ப தமிழ் பற்று உணர்வு அப்படிங்கிறவங்க போய் பார்க்கலாம் இந்த படத்தை. Okay, thank you, bye.